தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி கனகத் திரளே போற்றி கைலே மலையானே போற்றி போற்றி எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மீனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இணைய வணக்கம் மீனராசி நண்பர்களே ஜோதிடம் சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம் அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி நண்பர்களுக்கு குரு பகவானது பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி நடக்கின்ற இந்த குரு பயிற்சி மீனராசி அன்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய முன்னேற்றங்கள் என்ன நீங்க எந்த இடத்துல உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்தணும் எந்த இடத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான துல்லியமான புரிதலோடு இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க மீனராசி நண்பர்களே காலச்சக்கரத்தில் பனிரெண்டாம் ராசி வாழ்க்கையில் போராட்டம் இருக்கலாம் ஆனால் வாழ்க்கையே போராட்டமாக இருக்குமா அப்படின்னா மீனராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் வந்து இயற்கையாகவே வரும் ஏன்னா பனிரெண்டாம் ராசி காலச்சக்கரத்தில் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசி ஆக இந்த ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்தை தன்னுடைய மதி நுட்பத்தால் புத்தி கூர்மையால் தன்னுடைய தனித்திறமையால் நல்லா புரிஞ்சுக்கோங்க தன்னுடைய தனித்திறமையால் யாருடைய ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தனித்து நின்று செயல்பட்டு ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம வந்து சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய திறமையையும் இதே ராசி கொடுக்கும் காரணம் என்ன கேட்டீங்கன்னா ராசி குரு பகவானுடைய சாராம்சம் பொருந்தியது குரு பகவான் மற்ற எல்லா கோள்களுக்கும் புத்தி சொல்லக்கூடிய ஒரு கிரகம் புத்தி காரணமாக வரக்கூடிய ஒரு கிரகம் சூரியனுக்கே குருதான் வந்து பாத்தீங்கன்னா மந்திரி சூரியன் ராஜா சூரிய பகவானுக்கு குரு பகவானே மந்திரி ஆக தன்னுடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க தனக்காக வாழ மாட்டீங்க மற்றவங்களுக்காக வாழ்வீங்க உங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நாளைக்கு பார்த்துக்கலாம்னு எடுத்து வச்சிருவீங்க அதே அடுத்தவங்க குடும்பத்தில் பிரச்சனை அன்னைக்கே போய் அதை ஃபேஸ் பண்ணி கொடுப்பீங்க ஸோ நீங்க பாருங்க இந்த இடத்துல தொழில் ரீதியாகவோ அல்லது பண ரீதியாகவோ அதே நேரத்தில் ஒரு சில உறவுகளுக்கோ யாருக்குமே எந்த வகையிலையுமே நீங்க ஒரு பாதகம் நினைக்க மாட்டீங்க முடிஞ்ச வரையே நம்மளால ஒருத்தருக்கு உதவி பண்ண முடியலினாலும் கூட உபத்திரவுமா இருந்துடக்கூடாது கூடாது அப்படின்னு ஒதுங்கி நிற்பீங்க மற்றவர்களுக்கு இளைய தலைமுறைகளுக்கு வழிகாட்டுவீங்க நீங்க இப்படி போங்க நீங்க வளருவீங்க உங் தனக்கு கிடைத்த அனுபவத்தை தன்னோடு மட்டுமே வைத்து கொள்ளாமல் தனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை தன்னோடு மட்டுமே புதைத்து கொள்ளாமல் அடுத்தவர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அடுத்த தலைமுறையினரும் நம்மளை ஃபாலோ பண்ணி மேலே வரணும் அப்படிங்கக்கூடிய வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்களை மேலாசண்பர்கள் இது சும்மா நான் வெறுமனையே உங்களை ஹைலைட் பண்ணி சொல்றேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம் ரியலா மீன பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் நம்ம எவ்வளவு தியாக மனப்பான்மையோடு இருந்திருக்கிறோம் அப்படின்ட்டு ஆனால் இதில் ஒரு பெரிய ஒரு டிராபேக் என்னன்னா இந்த அற்புதமான ராசிக்கு குரு பகவான் ராசிக்கு அதிபதி எந்த இடத்துலையும் போய் ஆக கூடாது அதே போல சனிவுடைய தாக்கமும் வரக்கூடாது ராகுவுடைய ஒரு அமைப்பும் நம்ம ராசியில் இருக்கக்கூடாது பாருங்க இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல பாருங்க மீனராசிக்கு ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு எவ்வளவு வயதாக இருந்தாலும் பரவாயில்ல எவ்வளவு அனுபவம் இருந்திருந்தாலும் பரவாயில்ல கடந்த இரண்டு வருட காலகட்டங்களாக பட்ட கஷ்டங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தடுமாற்றம் இருந்திருக்கும் இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி எவ்வளவு வல்லமை படித்த மேதையாக இருந்தாலும் சரி ரெண்டு வருஷம் சார் நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படியே ஜாமாயி நிற்கிறேன் காரணம் ஒரு பக்கம் ஏழ்ரட்சணையுடைய தாக்கம் மறுபக்கம் ராசிக்கு அதிபதி ராகுவோட பிடியில போய் கொஞ்ச காலம் சிக்கினாரு அதுக்கடுத்தது இப்ப மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தனது ராசிக்கு நேர் எதிரி சுக்கர பகவானுடைய மனையில போய் குரு பகவான் அமர்ந்துட்டாரு அப்போ ராசி அதிபதி பலம் இழந்துட்டாரு சோ இதுல ராகுவும் கூட சேர்ந்தார் நம்ம கிரகத்து ராகு பகவான் கூட குரு பகவான் சேரக்கூடாது குரு பகவான் ராகு பகவான் இணையக்கூடாது சோ அப்ப இந்த மூன்று வகையிலையும் தனது ராசி வாங்கப்பட்டு பாதிக்கப்பட்டு எந்த எதை செஞ்சா நம்ம வெளியில வருவோம் அப்படின்னு ஒரு தெரியாத ஒரு சில ஒரு கிட்டான சூழ்நிலை பல பேருக்கு வழி சொன்னமே இப்ப நம்மையே இந்த நிலைமையில் நிக்கிறோம் மிகப்பெரிய கேள்விக்குறி வாழ்க்கையில எல்லாமே எல்லா கதவுகளும் அடைச்சி ஒருத்தன நடு இருட்டறையில் வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கட்டின மனைவி கூட நம்மளை புரிஞ்சுக்கல பெற்ற பிள்ளைகள் நம்மளை புரிஞ்சுக்கல சொந்த தொழில் நமக்கு சப்போர்ட்டிவா இல்லை பெற்ற தாய் தந்தைகள் கூட நம்மளை ஏத்துக்கல புரிஞ்சுக்கல சோ எல்லாருக்கும் நம்ம உண்மையா இருந்தோம் உறவுகள் குடன் பிறந்த சகோதரன் சகோதரி பெரியப்பா சித்தப்பா மாமா அத்தை அண்ணன் அண்ணி சோ என்னி உறவுகள் எந்த ஒரு நட்பு நல்ல நண்பர்கள் பத்து வருஷம் கூட இருந்தாங்களே ஏன் என்னாச்சு நான் என்ன அவ்வளவு பெரிய துரோகியா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி சோ இப்ப உங்களுக்கு கிடைச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அனுபவம் உங்க வாழ்க்கையில நீங்க நாற்பது வருஷம் வாழ்ந்துருக்கலாம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஐம்பது வயசா இருக்கலாம் அறுபது வருஷமா இருக்கலாம் ஆனால் சார் இந்த ரெண்டு வருஷத்தில் எனக்கு கிடைச்ச அனுபவம் எல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கழிச்சிருந்தா இவங்களுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன் எனக்காக நான் வாழ்ந்து இன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல வந்திருப்பேன் கண்டிப்பா சொல்லுவீங்க காரணம் என்ன கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க உங்களுக்காக வாழ்ந்திருந்தா இன்னைக்கு உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்ல பெரிய லெவல்ல இன்னைக்கு ஒரு நல்ல இலக்கு நோக்கி போயிருப்பீங்க ஆனா மத்தவங்களுக்காக வாழ்ந்தோம் மத்தவங்களுக்கு உண்மையா இருந்தோம் சோ அடுத்தவங்க வந்து நமக்கு ஒரு சப்போர்ட்டா நிப்பாங்க நினைச்சோம் அவ்வளவு சீக்கிரம் நீங்க இன்னொருத்தர் நம்ப மாட்டீங்க இன்னைக்கு வரையுமே கூட அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுவீங்களே தவிர அவங்க நமக்கு திருப்ப அந்த உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த பிரதிபலன் எதிர்பார்த்து நீங்க யாருக்குமே உதவி பண்ணியிருக்க மாட்டீங்க ஆனா இருந்தாலும் ஒரு ஏக்கம் இருக்கும் சோ நம்ம கஷ்டப்படும் போது நம்ம கூட யாருமே இல்லையாங்கிற அந்த தாட் இருக்கும் நூறு சதவீதம் உங்களுக்கு நீங்களே பலம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி மீனராசி நண்பர்களே உங்களுக்கு நீங்களே பலம் உங்களுடைய இந்த பலம் என்ன உங்களுடைய பலகீனம் என்ன பலகீனம் என்ன என்பது இந்த ரெண்டு வருஷத்தில் நீங்க பாத்துட்டீங்க உங்களுடைய பலம் என்னங்கிறது இப்ப நீங்க பாக்க போறீங்க சார் இத்தனை வருஷம் இல்லாமையே இப்ப நம்ம புதுசா பாத்துற போறோம் அப்படின்னு நினைக்கலாம் ஆனால் குரு பகவான் நான்காம் பாவகத்தில் இருந்து உங்களுக்கு எட்டாம் பாவகத்தையும் அதே போல பன்னிரெண்டாம் பாவகத்தையும் முடக்குகிறார் இது எல்லா காலகட்டமும் வந்திருக்கும் எல்லா காலகட்டமும் இருந்திருக்கும் ஆனால் எல்லா காலகட்டமும் பன்னெண்டில் சனி இருந்திருக்க மாட்டார் சோ அதே போல வந்து ஜென்மத்தில் சனியும் ராகவும் இணைந்து இருந்திருக்க மாட்டாங்க ஏன்னா முப்பது வருடங்களுக்கு ஒரு முறையே சனி பகவான் நம்ம ராசிக்கு வருவார் பன்னிரெண்டுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையே குரு பகவான் நான்காம் பாவத்தில் அமர்வார் கிட்டத்தட்ட வந்து ராகு பகவானும் அவ்வளவு எளிதா நம்ம ராசியில வந்து மாட்டார் எப்படி பார்த்தாலும் இந்த கிரக எல்லாம் வரத்துக்கு குறைஞ்சதும் ஒரு இருபது முப்பது வருஷ காலகட்டம் நம்ம வந்து காத்திருக்க வேண்டியதா இருந்திருக்கும் அப்போ இத்தனை வருஷத்துல கிடைக்காத ஒரு கிரக அமைப்பு இப்ப நமக்கு கிடைக்குது இப்ப நமக்கு ஒரு புரிதல் ஒரு தெளிவு ஒரு புத்தி கூர்மை ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஞானம் யார் துரோகி யார் எதிரி யார் நண்பர்கள் யார் சொந்தம் யார் உண்மை எது பொய் யாரை நம்பி நம்ம நாள் இருந்தோம் எதுக்காக நம்ம நாள் இப்படி வந்து ஒரு கண்மொழித்தனமான ஒரு அன்பு வச்சிருந்தோம் நீங்க யார் யாரெல்லாம் உண்மையா நேசிச்சிங்களா எல்லாம் உங்களோட விலகிட்டாங்க எல்லாம் உங்களை தூக்கி கணம் பார்த்துட்டாங்க உங்களால வாழ்ந்தவங்களே உங்களை தூக்கி கணம் பார்த்துட்டாங்க நீங்க பார்த்து வழி நடத்தின இன்னைக்கு உங்களை யாருன்னு கேட்குற ஒரு சூழ்நிலை தன் முன்னாடி நின்று பேச தகுதி இல்லாதவங்களாம் ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஸோ இது எல்லாமே பட்டது இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி நான்காம் பாவகத்தில் போய் சேர்கிறார் இப்போ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராசிக்கு அதிபதி நான்காம் பாவகத்தில் அமர்கிறார் அப்படிங்கிறத விட அந்த குரு பகவானுடைய பார்வைக்கு பலம் தனது ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட பலம் அவருக்கு எவ்வளவு தூரம் தூரம்ங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவு காலம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலையா இருந்தது அப்போ இந்த நான்காம் பாவகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான் எட்டாம் பாவகத்தை தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார் எட்டாம் பாவகம் என்பது அவமானம் கண்டம் மிகப்பெரிய போராட்டம் வாழ்நாளில் நமக்கு வரக்கூடிய கண்டங்கள் எட்டாம் பாவகம் தான் சொல்லும் அவமானங்களையும் எட்டாம் பாவகமே சொல்லும் சார் நண்பர்கள் துரோகிகள் எதிரிகள் யாருங்கிறது எட்டாம் பாவகமே எடுத்து சொல்லும் சந்த எட்டாம் பாவகம் ஒருத்தருக்கு நல்ல நூறு சதவீதம் அப்படியே ஆக்டிவா இருந்ததுன்னா அவங்களால மேலே வரவே முடியாது எவ்வளவு அவங்க முயற்சி பண்ணாலும் கூட துரோகத்திலையும் நம்பிக்கை துரோகத்திலையும் எதிரிகளாலையும் கீழே உள்ள இழுத்து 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 எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சுட்டே இருப்பாங்க நீங்க ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வச்சிருப்பீங்க வந்து சொல்லுவாங்க சார் இந்த பணத்தை மட்டும் அந்த பிஸ்னஸில் போட்டா பெரிய லெவலில் வளரலாம் யாரு அவங்க நம்ம கிடையாது ஸோ அந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்து கரெக்டாக அவங்களுடைய தேவைக்கு அந்த பணத்தை அப்படியே அவங்ககிட்ட இருந்து அழகாக வாங்கிட்டு போயிருப்பாங்க இப்போ லாக்கை நிற்கிறது நம்ம ஸோ அந்த மாதிரி வந்து இந்த எட்டாம் பாவகம் ஆக்டிவேஷன் போதெல்லாம் மற்றவளை நம்பி ஏமாறுவது கண்ணுக்கு தெரியாத துறையில் பணத்தை போட்டு நம்ம இழக்கிறது சூதுல போய் விட்டுறது அல்லது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இப்படி போனால் நம்ம ஏமாந்துருவோன்னு தெரியாமல் போய் ஏமாந்துடுறது கண்ணுக்கு தெரிஞ்ச நல்லவர்களை போல் நாடகமாடி என்னை முடிச்சுட்டாங்க சார் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குறது அந்த நேரத்துல குடும்பத்தில் சொல்லியிருப்பாங்க எங்க கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க அவரை பார்த்து அந்த அளவுக்கு நல்லவங்க இல்லை போல தெரியுது நம்ம கேட்டிருக்க மாட்டோம் ஸோ அதே நேரத்துல நம்ம சொல்லியிருப்போம் அப்போ எங்க இவரை பார்த்தா ஏதோ கொஞ்சம் சரியில்லாத ஆள் மாதிரி தெரியுது குடும்பத்தில் இருக்கிறவங்க விட்டுருக்க மாட்டாங்க ஏங்க நீங்க என்னங்க நீங்களும் ஒரு நல்லதை பண்ண மாட்டேங்கிறீங்க அவரை நம்பி நீங்க பணம் போட மாட்டேங்கிறீங்க ஸோ இது எதோ ஒரு வகையில பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு ஆக்கி உட்கார வைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் கடந்த காலகட்டங்களில் சதியாலையும் துரோகத்தாலையும் ஒரு சில சூழ்ச்சிகளாலையும் நடந்தது சோ இந்த ஒரு எட்டாம் பாவகம் ஒருத்தருக்கு செயல்பட்டால் அனைத்து சதியும் நடக்கும் அதே நேரத்தில் அனைத்து அவமானம் நடக்கும் இத்தனை வருஷம் நான் சம்பாதிச்சு வச்ச பேரு புகழ் கௌரவம் மதிப்பு மரியாதை அந்தஸ்து எல்லாம் போச்சு சார் ஒண்ணுமே இல்லை இழக்கிறதுக்கு திரும்பி பார்த்தா ஒரு நிராயுத நான் நிக்கிறேன் சோ தொண்ணூறு சதவீதம் இந்த எட்டாம் பாவகத்திற்குரிய பலம் இழக்க வேண்டும் அதே நேரத்தில் இந்த எட்டாம் பாவகத்திற்கு சுபருடைய பார்வை கிடைக்க வேண்டும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியே நான்காம் பாவகத்தில் அமரப்பெற்று அவரது பார்வை எட்டாம் பாவகத்திற்கு அப்போ உங்களுக்கு நேர்ந்த அவமானம் நேர்ந்த நஷ்டம் வந்த ஒரு துரோகம் உங்களை எதிர்த்த அந்த எதிரிகள் உங்களுக்கு வந்த அந்த பிரச்சனைகள் இது எல்லாமே ஒரு தீர்வுக்கு வரும் இப்ப உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யாரை நம்பலாம் யாரும் நம்ப கூடாது எது உண்மை எது போய் இந்த தெளிவு பிறக்கும் ஒண்ணு ரெண்டாவது இந்த எட்டாம் பாகம் என்பது மிகப்பெரிய நெகட்டிவான பிளேஸ் எல்லாரும் சொன்னாலும் கூட இதுல ஒரு மறைமுகமான ஒரு சூட்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமும் அதுவே திடீர் முன்னேற்றம் அதுவே சார் ஒண்ணுமே இல்லாம இருந்த மாதிரி தெரிஞ்சது சார் திடீர்னு பார்த்தா ஓஹோனும் இருக்கிறாங்க என்ன நடந்ததுன்னே தெரியல எங்கிட்ட வந்து போன வருஷம் கடன் வாங்கிட்டு போன பையன் சார் அவன் நம்ம நிறைய பேர் அப்படி லைஃப்ல சந்திச்சிருப்போம் அந்த திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் முன்னேற்றத்துக்கு காரணமும் இந்த எட்டாம் பாவகமே அப்போ இந்த குரு பகவானது பார்வை இந்த எட்டாம் பாவத்துக்கு வருவதால் உங்களுக்கு வரவே வராதுன்னு சொன்ன அந்த பணம் அவ்வளவுதான் என் லைஃப்ல அந்த நஷ்டம் சார் முடிஞ்சு போச்சு அப்படிங்கக்கூடிய அந்த பொருளாதாரம் என்னுடைய தொழில் அவ்வளவுதான் முடங்கி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன சொன்ன தொழில் அந்த ரீஎன்ட்ரி எனக்கு கிடைக்கவே கிடைக்காது சார் அப்படின்னு சொன்ன அந்த பதவி உயர்வு இப்ப கிடைக்கிறது உங்களுக்குன்னு நான் இழந்த மரியாதை என்ன கொடுத்தாலும் இருக்கட்ட முடியாது சார் மரியாதை போனது போனது தான் அந்த மரியாதை திரும்ப கிடைக்கிறது இது எல்லாமே இந்த எட்டாம் பாவகம் உங்களை வழிநடத்தும் அடுத்ததான் பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவகம் தொழில் ஒருத்தருடைய முதுகு எலும்பு ஒரு வாழ்வியலில் நம்ம பிறந்த பிறப்புக்கு நமக்கு பலமாக நிற்க வேண்டியது என்ன நம்முடைய தொழில் தாய் தந்தை நம்மளை கைவிடலாம் நம்ம கத்துக்கிட்ட தொழிலும் கத்துக்கிட்ட கல்வியும் கைவிடாது கற்ற கல்வி பெற்ற தாய் தந்தை கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை கைவிடாது அந்த கல்விக்கு அடுத்த தான் நம்ம ஏதாவது செஞ்சிருப்போம் கண்டுபிடிக்கிறது அந்த கண்டுபிடிக்க முடியாது சார் இந்த படிப்புடைய வேல்யூ இன்னைக்கு நிறைய தெரிய மாட்டேங்குது இன்னைக்கு அந்த கல்வியை கூட ஒரு பொழுதுபோக்குக்காக படிக்கிற மாதிரி நினைக்கிறாங்க ஒரு டைம் பாஸ் காலேஜ் போற நினைக்கிறாங்க சார் அப்பா பெரிய சார் நான் சார் பெருசா படிச்சு அவர் பிசினஸ் பார்த்துட்டாலே போதும் அவருடைய திறமையில டெவலப் கொண்டாங்க சார் உனக்கு அந்த கல்வித்துறை நிலையில கண்டிப்பா அந்த நிர்வாகத்தை நடத்த முடியாது அவர் பத்து வருஷம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அந்த உச்சிக்கு கொண்டு வந்த அந்த பிசினஸ் பத்து நாள் டேக் ஓவர் பண்ணினா மைனஸ்ல கொண்டு போய் விட்டுரும் படிப்பறிவு இல்லை அப்படின்னா ஸோ அந்த படிப்புக்குரிய ஒரு பலம் அந்த தொழில்தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாமே ஒரு மூல காரணம் அந்த தொழிலை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம் இந்த ஒரு காலகட்டம் இந்த குரு பகவான் தொழில் காரணாகிய குரு பகவானே நான்காம் பாவகத்தில் நின்று தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு பலம் இதே பாருங்க பத்தில் குரு இருந்தால் சரியில்லை ஆனா பத்தாம் பாவகத்தை குரு பார்த்தால் வளர்ச்சி இதுல ரெண்டு வித்தியாசமே இருக்கு சார் பத்தாம் பாவகத்தில் குரு நிற்பது தோஷங்கிறான் ஆனா பத்தாம் பாவத்தை குரு பார்ப்பது யோகங்கிறான் அப்ப இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில குருவுடைய பார்வை பத்தாம் பாவகத்திற்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டில் வாழ்பவருக்கு நல்ல வளர்ச்சி அதே நேரத்தில் சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அரசு தொழில் உள்ளவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தன் பேர்ல வந்த அந்த மெமோ டிரான்ஸ்பர் இது சஸ்பென்ஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாறும் பணியிடை நீக்கம் மாறும் நம்ம மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு விலகும் ஓகே உங்க மேல அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் ஒரு மெமோ கொடுத்துட்டோம் ஆனா நீங்க நிரபராதின்னு சொல்லி வந்துருச்சு நீங்க போலாங்க ஜாப் நீங்க கண்டினியூ பண்ணுங்க உங்க லைஃபை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அந்த ரீஎன்ட்ரி இந்த பத்தாம் பாவகம் தான் உருவாக்கும் ஸோ அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார் சார் தீர்க்கப்படாத கர்மா இருந்ததுன்னா இப்போ நீங்க அதை போய் தீர்ப்பீங்க ஏன்னா நீங்க கர்மாவுக்கு கட்டப்பட்டுவங்க பன்னிரெண்டாம் பாவகம் என்பது மோட்சஸ்தானம் அப்போ நம்ம ஒரு பாவம் செஞ்சாலும் ஒரு புண்ணியம் செஞ்சாலும் நம்ம சந்ததியை பாதிக்கும் நினைக்கக்கூடியவங்க குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தை பார்க்கப்படும் பொழுது எவ்வளவு காலகட்டம் தீர்க்கப்படாத கர்மாவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்க அதை கண்டுபிடிப்பீங்க இந்த நேரத்தில் உங்களுக்கு அது தெரிய வரும் ஸோ நான் கஷ்டப்பட்டதுக்கு இந்த கர்மா தான் காரணமாக போய் முதல்ல நிவர்த்தி பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு போவீங்க ஆன்மீக பயணங்கள் இருக்கும் ஆலய வழிபாடுகள் இருக்கும் குலதெய்வத்துடைய ஒரு அணுகுமுறை இப்போ இந்த நேரத்தில் இருக்கும் குலதெய்வத்து கோயிலுக்கு போகவே முடியலை இப்ப நீங்க போவீங்க அப்போ இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பாருங்க தெய்வ ரீதியான ஒரு சில மாற்றங்கள் வந்து கண்டிப்பா உண்டு இறை வழிபாடு நீங்க தெய்வத்து மேல் நம்பிக்கைனா கூட கண்டிப்பா நீங்களே சொல்லுவீங்க நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்துடலாம் நம்ம பழனி போயிட்டு வந்துடலாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தலைக்காவேரி போயிட்டு வந்துடலாம் சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பயணங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு தொடரும் மீனராசி என்பர்களே ஏழட்சனிங்கிற பிடியில் சிக்கி இந்த இரண்டு இரண்டரை ஆண்டு காலகட்டங்கள் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதே போல ராசிக்கு அதிபதி தனது எதிரொலி வீட்டில் போய் அமர்ந்து அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பட்ட கஷ்டங்களுக்கும் பட்ட வழி வேதனைகளுக்கும் கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரக்கூடிய ஒரு காலம் இதில் எந்தெந்த துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசு துறை ரெண்டாவது அரசியல் துறை மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்யக்கூடியவங்க நாலாவது அடுத்த இடத்துல போய் வேலை செய்யக்கூடிய ஜாப் ரிலேட்டடாக போயிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த நேரத்தில் கிடைக்கும் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும் ஆக இந்த தருணத்தில் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது நீங்கள் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்த வேண்டியது எல்லாம் எந்தெந்த வகையில் அப்படின்னு கேட்டீங்கன்னா உத்தியோகம் சார்ந்த ஒரு விஷயம் ஸோ நீங்க கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்மத்தில் சனி இருக்காரு உடல் ரீதியாக கவனம் தேவை வண்டி வாகனத்தில் கவனம் தேவை அதே போல நான்காம் பாவகத்தில் குரு இருக்கார் குரு நின்ற இடம் கெடுங்கிற ஒரு பழமொழி உண்டு அந்த நன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டு அப்படிங்கிற சொல்லுக்கணுங்க நான்காம் பாவகம் என்பது அம்மா அப்ப அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை தாய் வழி உறவுகள் மூலமா ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னா அதுல நீங்க கொஞ்சம் தெளிவா இருந்து முடிவெடுங்க அதே போல புதிய பூமி வாங்குறதுல நான்காம் பாவகம்தான் மண் மனை பொன் பொருள் பூமி ஆடை ஆபரணம் வண்டி வாகனம் இத்தனை விஷயங்களும் நான்காம் பாவகத்திலே சுகஸ்தானம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய அந்தஸ்து பெற போறீங்கன்னா நான்காம் பாவகம் சிறப்பாக செயல்பட வேண்டும் ஆக இந்த நான்காம் பாவகத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் இது போன்ற ஒரு சில ஒரு காரியம் ஒரு வீடு வாங்குறோம் லீகலா இருக்கான்னு பார்த்து வாங்குங்க ஒரு லோன் போறோம் இந்த லோன் நம்மளால வே நம்மளால கட்ட முடியுமா சோ இந்த லோன் நம்மளுடைய சக்திக்கு தகுந்த லோன் தானா இன்னைக்கு சூழ்நிலை நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதுல கவனம் தேவை அதே போல ஒரு பூமி வாங்குறோம் அதுல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பார்ட்னர் வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யலான்னு இருக்கிறோம் ரொம்பவும் கவனம் தேவை ஏன்னா ஏழில் கேது ஜென்மத்தில் ராகு மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பயிற்சி பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி கேது பயிற்சி பலன்ல அதனுடைய பலன் நான் இன்னும் விரிவா தெளிவா சொல்கிறேன் நான் உங்களுக்கு சோ இப்போ இந்த நேரத்துல பார்ட்னர் வகையில் போறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருங்க ஆக உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய இந்த ஒரு வருடம் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையும் பெண்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தில் ஒரு முன்னேற்றமும் நீங்க விட்ட கண்ணீருக்கும் நீங்க பட்ட கவலைகளுக்கும் ஒரு தீர்வும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் ஆண்களுக்கு தொழில் ரீதியா குடும்ப ரீதியா உத்தியோக ரீதியா பேர் புகழ் ரீதியா வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணத்துல உங்களுக்கு சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா என்பதை தெளிவாக பார்த்து ஒரு முடிவெடுங்க உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்துக்கும் நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க அதே போல் உங்களுடைய முன்பதிவு பதிவு பண்ணுங்கள் உங்களுக்கான பலனை எளிமையாக துல்லியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அடுத்த நோக்கி நீங்கள் தைரியமாக அடி எடுத்து வைங்க உங்கள் லைஃப்பில் நீங்கள் கட்டாயம் சாதிப்பீங்க மறைமுகமான ராசி பன்னிரெண்டாம் பாவகம் ஆனால் சாதிக்க பிறந்த ராசி குரு பகவானுடைய ராசி மீன ராசி நெளிவு சுழிவு திறமை தைரியம் தன்னம்பிக்கை எல்லாம் இந்த ராசிக்கு உரித்தானது கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டீங்க எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நீங்கள் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி நன்றி வணக்கம்